இலக்கை நாம் அடையணும்னா ஆவியில் அனலா இருக்கணும். அப்பல்லோன்னு ஒருத்தன் தான், அவனை எப்படி இன்ட்ரோடியூஸ் பண்ணுது வேதம்? அவன் ஆவியில் அனலுள்ளவன் அப்படின்னு. யோவான் ஸ்நானகனை பத்தி வேதம் எப்படி இன்ட்ரோடியூஸ் பண்ணுது? அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக இருந்தான்னு போட்டிருக்கு. ஆவியில் அனலுள்ளவன் அப்பல்லோ, எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக இருந்தவன் யோவான் ஸ்நானகன். அதே போல நாம் அவருடைய வேத வசனத்தை தியானிக்கும் போது நமக்குள்ளே ஒரு அனல் மூலம் பாருங்க. சரிங்களா? இயேசுவானவர் வேத வாக்கியங்களை விவரித்து காட்டின போது எம்மாவு சென்ற சீசர்களுக்கு இருதயம் கொழுந்து விட்டு எரிந்ததல்லவா? அதே போல வேத வியாக்கியானங்களை நாம் தியானிக்கும் போது, வேத விளக்கங்களை நாம் படிக்கும் பொழுது இருதயம் கொழுந்து விட்டு எரியணும். சரி, நாம் தனியால் அல்ல, நம்மை நம்பி குடும்பம் இருக்கு. நாம் அவர்களை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லணும். அதற்கு நாம் ஒரு இலக்கை அடையணும். சரிங்களா? அடுத்த வருஷம் நான் எவ்வளவு சம்பாதிச்சிருப்பேன், அடுத்த வருஷம் நான் ஆவிக்குரிய வரங்களை நாடி பெற்றுக் கொண்டிருப்பேன், ஆவிக்குரிய கனிகளால் நிறைந்திருப்பேன், ஆவிக்குரிய வரங்களால் நிறைந்திருப்பேன், என்னால என் குடும்பம் நலம் பெற்றிருக்கும், என் சபைக்கு நான் தூணாய் இருப்பேன். நம் இலக்கை தொடர்ந்து பிடிக்கிறவர்களாக, அடைந்தே தீருகிறவர்களாக இருக்க வேண்டும்.